வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல சுதந்திர போராட்ட வீரர்களின் சிறப்பு பெயர்களை பற்றி பார்ப்போம். மூதறிஞர் ராஜாஜி, வீரமங்கை வேலுநாச்சியார், பாஞ்சாலக்குறிச்சி வீரன் கட்டபொம்மன், வெள்ளையரை எதிர்த்த தீரன் சின்னமலை, கொடி காத்தவர் திருப்பூர் குமரன், மணியாச்சியின் தியாகி வாஞ்சிநாதன், எளிமையின் இலக்கணம் காமராசர், தில்லையாடியின் பெருமை வள்ளியம்மை, கப்பலோட்டிய தமிழர் சிதம்பரனார், பாட்டுக்கொரு புலவன் பாரதியார், விருதுப்பட்டி வீரர் காமராசர், கள்ளுக்கடை மறியல் பெண்மணி நாகம்மை. நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.